Start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா தமிழரசி ரவிக்குமார் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை ராக்கி பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தமிழனுடைய பாரம்பரிய விளையாட்டை அன்று முதல் இன்று வரை அயராது உழைத்து தமிழனுக்காக மீட்டு தந்த ஜல்லிக்கட்டு பேரனுடைய மாநில தலைவரும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவருமாகிய அருமை அப்பா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை ராக்கி பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் புவனேஸ்வரன் வர்ஷினி ஸ்டுடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜல்லிக்கட்டு பேருடைய மாநில தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில தலைவருமாகிய அருமைக்குரிய அப்பா ராட்சய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் ருக்மணி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை ராக்கி பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெல்வது யார்? தாவணி தொட்டு கண்ணியன் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புல்லழகென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை ராக்கி பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இணை நிறுத்தி கொம்புக்கு இரைதேட வரைந்த வட்டத்திலே அடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் அருமையப்பா ராஷ்டிரிய ரத்னா பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வெல்வது யார்?
மேலும் சிறப்பு பரிசாக எம் புவனேஸ்வரன் வர்ஷினி ஸ்டுடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
மேலும் சிறப்பு பரிசாக அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக மார்நாடு சந்திரசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்ட பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தென்னகத்து சிங்கமே தனக்குத்தான் நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழை விட்டு உணவும் அமுதமென ருசித்து மலர அகமலர்ந்து வரவேற்ப மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணம் தான் வாழ்விலும் அகம்புற இரண்டொன்று. எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயருமே நிகராக சாதிக்கும் மீதிக்கும் ஆளுமை ஒன்றே என்று மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை ராக்கி பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவருமாகிய இளைஞருடைய எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் எங்கள் அப்பா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக எம் புவனேஸ்வரன் வர்ஷினி ஸ்டுடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மார்நாடு சந்திரசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை சீமை திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க வீரர்கள் வந்தாங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
என்னடா
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை ஆவரங்காடு எக்ஸ் கவுன்சிலர் அவருடைய புதல்வன் சண்முக பாண்டியன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார்
குந்தவை நாச்சியார்
பாலாதேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை வாடிவாசல் கொடுத்திருக்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அமரன் கலைக்கூடம் அழைப்புதல் பிளெக்ஸ் லித்தோ நரிக்குடி ரோடு திருப்புவனம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
எங்கள் வாழ்க்கையின் பாடத்தில் முதல் பர்க்கா மறைந்த குடவள்ளின் தமக்கென்ன ரோஜா, அரசியல் துறையின் முத்திரை நாயகி, எம்மதமும் எச்சாதியும் போற்றி வணங்கும் உத்தம சோழன், மானாமதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முன்னாள் அமைச்சர் பெருமகனார் தமிழரசி ரவிக்குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வீரர் வந்து சீல்டு வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க. சிறப்பாக விளையாடிய மதுரை ராக்கி பிரதர்ஸ் சீல்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு கொண்டாங்க. திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. வாங்க வீரர் வண்டியில காரைக்குடி.